தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் குந்தா தாலுகாவிற்கு உட்பட்ட எடக்காடு பாதாக்கண்டி பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண் சரிவால் எடக்காடு உதகை இடையே போக்குவரத்து பாதிப்பு. நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து உதகை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. கடந்த 10 நாட்களுக்கு மேலாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு உதகை, குந்தா, கோத்தகிரி, குன்னூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் சாரல் மழை பெய்தது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் மரங்கள் விழுந்தும் மின்கம்பங்கள் விழுந்தும் பெரும் சேதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் நேற்று முதல் உதகை, குந்தா அதன் சுற்றுவட்டார பகுதியில் பலத்த காற்றுடன் மிதமானது முதல் கனமழை பெய்து வந்தது. இந்நிலையில் இன்று பிற்பகல் குந்தா தாலுகாவில் உள்ள எடக்காடு பகுதியில் உதகைக்கு வரக்கூடிய பிரதான சாலையில் பாதாகண்டி பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டதனால் எடக்காடு உதகை இடையே மற்றும் எடக்காடு அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள குக்கிராமங்களுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் அப்பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதால் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் அப்பகுதிக்கு நெடுஞ்சாலைத்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் சென்று சாலையில் விழுந்துள்ள மண் மற்றும் கற்களை அகற்றும் பணிகளை மேற்கொண்டனர்.